வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். மீண்டும் மற்றொரு உண்மையின் அலசல் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். Tamil Nadu cinema super star Thalapathy Vijay நீண்ட காலமாக இலங்கை தமிழர்களின் போராட்டங்களுக்கு அனுதாபம் கொண்டவராக காணப்படுகின்றார். 2009ஆம் ஆண்டு இலங்கை அரசு புலிகளுக்கு எதிரான இறுதிப் போரை நடத்தி கொண்டிருந்த போது தமிழக திரைப்பட நட்சத்திரங்கள் ஒரு சத்தியாகிரக போராட்டத்தை நடத்தினார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தில் விஜய் முன்னணியில் இருந்தார். அவரது பல சகாக்களை விட அதிக செயலில் அவர் பங்கு வகித்தார். இலங்கை தமிழர்களின் துயர நிலை குறித்து அவரது ஆழ்ந்த உணர்திறன் அவரது குடும்ப உறவுகளில் இருந்து உருவாகின்றது என்று சிலர் நம்புகின்றார்கள். அவரது மனைவி இலங்கை தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்தவர். வடக்கைச் சேர்ந்த அவரது குடும்பம் போரின் போது லண்டனுக்கு தப்பிச் சென்றது. விஜய் 2024ஆம் ஆண்டு தனது தளபதி 68 திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்காக இலங்கைக்கு சென்றிருந்தார். அங்கு வடக்கில் உள்ள தமிழ் சமூகங்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தன. இருப்பினும் சமீபத்தில் கச்சதீவு இந்தியாவுக்கு மீட்கப்பட வேண்டும் என்று விஜய் கூறியதன் மூலம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றார். 1976ஆம் ஆண்டு இந்தியா கச்சதீவை இலங்கைக்கு வழங்கியது. ஆனால் 2009ஆம் ஆண்டு போர் முடிவடைந்த பின்னர் இந்த ஒப்படைப்புக்கு தமிழகத்தின் எதிர்ப்பு தீவிரமடைந்தது. 2008ஆம் ஆண்டின் முற்பகுதியில் அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா இந்த ஒப்பந்தத்தை எதிர்த்து நீதிமன்றம் சென்றார். அவருக்கு பிறகு திமுகவும் இந்த வழக்கை தொடர்ந்தது. கருணாநிதியின் மரணத்தை தொடர்ந்து மனுதாரருக்காக பிரதிநிதித்துவப்படுத்த திமுக தலைவர் TR Balu March 2025 உச்ச நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டார். வழக்கு செப்டம்பர் 15ஆம் தேதி மீண்டும் தொடங்க இருக்கின்றது. விஜய் தீவை திரும்ப பெற வேண்டும் என்று குரல் கொடுத்த தருணம் அது. முன்னதாக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் 1976ஆம் ஆண்டு கச்சதீவு ஒப்படைப்பை காங்கிரஸ் அரசாங்கத்தின் வரலாற்று தவறு என்று விவரித்தார். பிரதமர் மோடி சமூக ஊடகங்களில் இந்த உணர்வை எதிரொலித்தார். காங்கிரஸ் அரசாங்கம் கச்சதீவை இரக்கமின்றி விட்டுக் கொடுத்ததாக குற்றம் சாட்டினார். அந்த நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் எச்சரிக்கையுடன் பதிலளித்தது. இருப்பினும் தற்போதைய அனுர அரசு கச்சதீவு குறித்த விஜயின் அறிக்கைக்கு கடுமையான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றது. வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கச்சதீவு இலங்கைக்கே சொந்தமானது என்று உறுதியாக அறிவித்தார். ஜனாதிபதி அனுரவும் அந்த தீவுக்கு சென்று அங்கு சென்ற முதல் இலங்கை தலைவரானார். கச்சதீவை இந்தியாவிடமிருந்து முறையாக பெற்ற ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க கூட இந்தியாவின் உணர்திறன் குறித்த கவலையின் காரணமாக அத்தகைய விஜயத்தை மேற்கொள்ளவில்லை. அனுரவின் கச்சதீவுக்கான குறியீட்டு பயணத்தை இந்தியா எவ்வாறு விளக்கும் என்பது இன்னும் தெரியவில்லை.
இவை ஒருபுறம் இருக்க, ஜேவிபியின் பழைய முகம் தற்போது மீண்டும் வெளிப்பட ஆரம்பித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமந்த விஜயஸ்ரீ கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஜேவிபி மிகவும் பாரதூரமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த விடயங்களை ஏற்றுக்கொள்கின்றாரா எனவும் அவர் மேலும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டும் இருக்கின்றார். இது குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜேவிபியின் பழைய முகம் தற்போது மீண்டும் வெளிப்பட ஆரம்பித்திருக்கின்றது. ஜேவிபி என்ற கட்சியை மறைத்து தேசிய மக்கள் சக்தி என்ற போர்வையை நம்பியே இளம் தலைமுறையினர் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தனர். அத்தோடு புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்று உருவாக்கப்படும் என்றும் நம்பினர். ஆனால் அந்த நம்பிக்கைகளுக்கு அப்பால் ஜேவிபி மிகவும் பாரதூரமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றது. வன்முறையை மீண்டும் கைகளில் எடுத்தும் இருக்கின்றார்கள். பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதனை ஏற்றுக்கொள்கின்றாரா? மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் மீறப்படுகின்றன. சட்டத்தின் பேரில் வன்முறைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். நாட்டில் மீண்டும் ஒருபோதும் வன்முறை கலாச்சாரம் தலைதூக்க கூடாது. தமக்கு சவாலாக இருக்கக்கூடியவர்களை அடக்குமுறைக்கு உட்படுத்துகின்றார்கள். நாட்டில் ஜனநாயகத்தை இல்லாதொழிப்பதற்கு பாதாள உலக குழுவினர் பயன்படுத்தப்படுகின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியின் பாதாள உலக குழுவினர் அரசியல் கட்சி அலுவலகங்களுக்கு சென்று பலவந்தமாக அவர்களது சொத்துக்களை கைப்பற்றுகின்றார்கள். கடந்த ஆட்சியாளர்கள் அனைவரும் கள்வர்கள் என கூறிய தேசிய மக்கள் சக்தியினர் தான் இன்று இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லியும் தெரிவித்திருந்தார். இது இப்படி இருக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றில் வழங்கிய தகவல்கள் பிழையானவை என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக சுப்ரீம் செட் செய்மதியூடாக இலங்கைக்கு கிடைக்கப்பெற்ற வருமானம் தொடர்பில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றில் சில தகவல்களை வெளியிட்டிருந்தார். இந்த வருமானம் குறித்து பிரதமர் வெளியிட்ட தரவுகளில் பிழை இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டி இருக்கின்றார். இந்த வருமானம் தொடர்பில் வழங்கப்பட்ட புள்ளி விபர தரவுகள் உள்ளடங்கிய ஆவணத்தின் ஒரு இடத்தில் வருமானம் 1000 ரூபாய்களில் குறிப்பிடப்பட்டு மற்றொரு பகுதியில் மில்லியன் ரூபாய்களில் குறிப்பிடப்பட்டதனால் இந்த குழப்பம் ஏற்பட்டது என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சுப்ரீம் செட் செய்மதியூடாக கடந்த 7 ஆண்டுகளில் இலங்கைக்கு 342 பில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கப்பெறவில்லை எனவும் 342 மில்லியன் ரூபாய் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்மதியை விண்ணுக்கு ஏவும் நடைமுறை விலைமனு கோரல்களின்றி இடம்பெற்றுள்ளது என்றும் குறித்த ஓர் நிறுவனத்திற்கு இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சிங்கள தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் பங்கேற்று கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய புதல்வர் ரோஹித ராஜபக்ச இந்த செய்மதி விவகாரத்தில் தொடர்புபடுத்தப்பட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவையொருபுறம் இருக்க, வெயாங்கொடை நைவல பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு அருகில் சந்தேகத்திற்கிடமான முறையில் இருந்த மனித எச்சங்களை காவல்துறையினர் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். பையொன்றில் சந்தேகத்திற்கிடமான முறையில் இருந்த 4 மனித மண்டையோடுகள் மற்றும் பல எலும்பு துண்டுகளை காவல்துறையினர் மீட்டிருக்கின்றார்கள். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டின் வாகனங்களை நிறுத்தும் இடத்தையொட்டி ஒரு அறையில் கிராம அலுவலர் அலுவலகம் அமைந்திருந்தது. இந்த நிலையில் கிராம அலுவலர் எலும்புக்கூடுகள் அடங்கிய பையை கவனித்து காவல்துறையினருக்கு தெரிவித்திருக்கின்றார். குறித்த நிலமானது சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கிய வைத்தியர் ஒருவருக்கு சொந்தமானது என்று தெரிய வந்திருக்கின்றது. மேலும் அடையாளம் தெரியாத யாரோ ஒருவர் 4 மனித மண்டையோடுகள் மற்றும் எலும்பு துண்டுகளை இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கலாம் என்றும் காவல்துறையினர் சந்தேகிக்கின்றார்கள். இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக இலங்கையின் பாதாள உலக குழுக்களின் அட்டகாசத்தை அடக்கும் தீவிர முயற்சியில் சமகால அனுர அரசாங்கம் முழு மூச்சாக செயற்பட்டு வருகின்றது. அதற்கமைய அண்மையில் இந்தோனேஷியாவில் தலைமறைவாகியிருந்து முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டும் இருந்தார்கள். மேலும் பல தலைவர்களை கைது செய்யும் ரகசிய நடவடிக்கைகளை வெளிநாடுகளில் முன்னெடுக்கப்பட்டும் வருகின்றது. அவர்களின் கைதினை அடுத்து தென்னிலங்கை அரசியலில் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளதுடன் அடுத்து யார் கைது செய்யப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு வலுப்பெற்றிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட பாதாள உலக தலைவர்கள் தமக்கு நெருக்கமான அரசியல் தலைவர்களை காட்டிக் கொடுத்து வருவதாக போலீஸ் விசாரணை பிரிவினர் தெரிவித்தும் இருக்கின்றார்கள். இவ்வாறான நிலையில் கடந்த ஆட்சியின் போது சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் அச்ச நிலையில் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமார தெரிவித்தும் இருக்கின்றார். இந்த நிலையில் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுவதாக அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். ஜீலப்பட்டிய அமரம் மற்றும் வம்போட்ட போன்ற பல குற்றவாளிகள் அரசியல்வாதிகளால் பராமரிக்கப்பட்டார்கள். எனவே இப்போது அரசாங்கம் தலையிட்டு நாட்டில் செயற்படும் பாதாள உலகத்தை அடக்குவதற்கான நடவடிக்கையை தொடங்கியும் இருக்கின்றது. வெளிநாடுகளில் வாழ்ந்த பாதாள உலக குழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வேட்டையாடப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டும் இருக்கின்றன. கைதான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் தற்போது நிறைய விடயங்களை வெளிப்படுத்த தொடங்கியும் இருக்கின்றார்கள். இதனால் சிலர் கோயில்களுக்கும் விகாரைகளுக்கு செல்ல ஆரம்பித்தும் இருக்கின்றார்கள். இன்று அரசியல்வாதிகள் மிகவும் பயப்படுகின்றார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். களுத்துறையில் நேற்று ஊடகங்களுக்கு பதிலளிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு குறிப்பிட்டும் இருக்கின்றார். இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.